Welcome to SK real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, பஸ் ரூட்டு மேலே, மெயின் ரோட்டு மேலே. அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார்மெண்ட்ஸுக்கு பக்கத்துலேயே வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே குடியிருப்பு பகுதிகள் நிறைய இருக்குது. இந்த 1 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 நாலு கூட்டு கிணறு வந்துடுதுங்க. ஃப்ரீ சர்வீஸ், இபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பணம் கட்ட தேவையில்லை. உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக கொடுத்த அந்த இபி ஃப்ரீ சர்வீஸ் ஒரு 5 HP வந்து உங்களுக்கு இதில் வந்துடுதுங்க. 1 ஏக்கர் பூமி நல்லா ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. எந்த மூலையுமே இழக்காது, நல்ல ஒரு பாக்ஸ் மாதிரி வந்துடுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதுதான் கிணறு. உங்களுக்கு நல்லா மெயின் ரோடு பேஸில் இருக்கிறதுனால ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையை கட்டி விட்டு பின்னாடி அளவு ஒரு வீடு ஒன்று எடுத்து விவசாயம் பண்ணணும், அது மாதிரி ஒரு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த லேண்ட் ஒர்க் அவுட் ஆகுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் கூட வராதுங்க, ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். உள்ளே வந்தீங்கன்னா அதுவும் பஸ் ரூட் மேலேயே வந்து இந்த லேண்ட் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் gudimangalam 4 ரோட்லேருந்து கிழக்க ஒரு 4 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் கட் பண்ணி வந்தோம்னா ரோட்டு மேலேயே அந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து இது மாதிரி லேண்ட் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு கேட் போட்டு வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்லா வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு லேண்டுங்க இந்த லேண்டு. கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து லேண்டு ஓனர் ஆஃபர் பண்ணுறது ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் என்னென்ன கவரேஜ் ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிணறு வந்துடும், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. ரோடு ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 130 அடி ரோடு ஃபேஸிங் வந்துடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து கார்மெண்ட்ஸு, ஸ்பின்னிங் மில்லு இதெல்லாம் நிறைய இருக்குது. நல்ல ஒரு லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள இது மாதிரி நல்ல ஒரு கமர்ஷியலான ஏரியாவில் வாங்கி வைங்க. ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக நல்லா டெவலப் ஆகுங்க. இந்த பூமிக்கு வந்து டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் ஃபுல்லாக ரோடு ஃபேஸுங்க. ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரிங்க. அந்த ஃபேக்ட்ரிக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் அந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமி. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது ஆஃபர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 50 lakhs கேட்குறாரு. பூமி வந்து பாருங்கள், பிடிச்சதுன்னா கண்டிப்பாக 1 2 நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. நல்ல லேண்டு. இது போக வேறு ஏதாவது லேண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக SK real எஸ்டேட்டுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லேண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. தோப்பு வேணாலும் இருக்குது, கமர்ஷியல் வேணாலும் இருக்குது, அக்ரி லேண்ட் வேணாலும் இருக்குதுங்க. எல்லா லேண்டுமே நம்ம டைப் வாரியாக வந்து தனித்தனியாக வச்சுருக்கிறோம். தேவைப்படும் பட்சத்தில் கால் பண்ணுங்கள். உங்களோட லேண்டுக்கு ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து தாராளமாக எங்களுக்கு கூப்பிடலாம். நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே வாங்குறது கிடையாது. ஸோ கண்டிப்பாக உங்கள் லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நாங்கள் நேரில் வந்து வீடியோ ஷூட் பண்ணி நல்ல முறையாக ஜெனின் கஸ்டமராக பிடிச்சி நல்ல முறையாக விற்று கொடுத்துட்டும் இருக்கிறோம். தேவைப்பட்டால் கண்டிப்பாக கால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை 2 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். லேண்ட் தொலைவிட்டுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.